அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் வந்துட்டு கடந்த வாரம் சனிக்கிழமை விற்பனையான இரண்டு கிளிமூக்கு சேவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு நண்பர்களுமே வந்துட்டு நேரடியாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த சேவலை வந்துட்டு சேலத்தை சேர்ந்த ஒரு நண்பர் எடுத்துக்கிட்டார். அடுத்து வரக்கூடிய ஒரு கீரி சேவலை கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஒரு நண்பர் எடுத்துக்கிட்டார். ரெண்டு பேருமே நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நேரில் வந்து பார்த்து எடுத்தாங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, விற்கக்கூடிய நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை. நிறைய நம்ம ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் பார்ப்போம், இவங்க ஃப்ராடு அவங்க ஃப்ராடு, ஏமாற்றிட்டாங்க, இறந்து போச்சு, எடுத்துகிட்டு போய் சளியில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும். அந்த மாதிரி தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னா இது மாதிரி நேரில் வந்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப பெஸ்ட்டு. கொடுக்குறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வாங்கக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு சேவல் தான். ஃபஸ்ட்டு பார்த்த சேவல் வந்து கோழிக்கு போட்டு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. இந்த சேவல் வந்து நாங்கள் கோழிக்கே போடலை. நல்ல வால் விரிப்பில் இருக்கும். சென்டரில் கேப்பெல்லாம் இப்போ வந்து வந்துடுச்சு வால்கள். நல்ல விரிப்பில் தெளிவான ஒரு சேவல். ரெண்டுமே வந்துட்டு நேரில் வந்து எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக போனாங்க. இப்போதைக்கு வந்து குஞ்சுகள் இருக்குது. இன்னொரு 20 நாள் ஆகணும் விற்பனைக்கு இருக்குது. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.